Subhanallah.
கெட்ட நண்பர்கள் யாருக்கு கூட்டாளிமார்களா கிடைக்கிறாங்களோ இவர்களோட முடிவு பெரும்பாலும் கெட்ட முடிவா தான் அமையும். இதுக்கு அழகான உதாரணங்கள் எழுதுறான். குர்ஆன்ல அல்லாஹ் தனி ஆயத்தொண்டே சொல்கிறார். குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில ஆயத்துகள்ல பேசுறார். யா வைலதா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, என்ற வாழ்க்கையில் உலகத்துல நான் வாழ்ற நேரம் நான் பெரும் பெரும் பாவங்களுக்கெல்லாம் என்ன பழக்கிவிட்டது இந்த ஒரு நண்பர் தான், ஒரு கூட்டாளி தான். எனவே நான் அவனை கூட்டாளியாக எடுத்திருக்க கூடாது என்று சொல்லி மனிதர்கள் கியாமத்துல கவலைப்படுவார்கள் என்று குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அந்த பேர் இஸ்லாத்துக்கு வந்த சமாச்சாரம் மூத்த காபீர்களுக்கு கேள்விப்படுகிறது. இவர் சொல்றாரு, நாங்க உங்க வீட்டுக்கு விருந்துக்கு நாங்க வரமாட்டோம், நீ முஹம்மதுடைய முகத்துல காரி துப்பிட்டு அவருடைய மார்க்கத்தை புறக்கணிச்சிட்டு வராத வரைக்கும் உன்னோட பேச மாட்டோம் என்று சொல்ற நேரம் நபீட கையை பிடிச்சி களிமா சொன்ன எத்தனையோ பேர் நபீட முகத்துல காரி துப்புறான். யௌம யஅத்து ஸாலிமு அலா யதை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த காரி துப்பியவன் இருக்கிறானே நபீட மூஞ்சில எச்ச துப்பிட்டான், நபி முபாரக்கான கையால துடைக்கிறாங்க. நபீட கையால இவன் எச்ச தொடைக்க வச்சவன் இருக்கிறானே, அல்லாஹ் சொல்லுகிறான் கியாமத்தில் அவன் கையை கடிச்சு கடிச்சு துப்புகின்ற அளவுக்கு அவன் கை சேதப்படுவான். இந்த நபியையா நான் பகச்சி கொண்டேன், இந்த நபியுடைய சுன்னத்தையா நான் புறக்கணித்தேன், இந்த நபியுடைய வழிமுறையையா நான் பின்பற்றி பின்பற்றாமல் மறுத்து நண்பர்களை பார்த்து மோசமான வழியிலே நான் போனேன். அபூ தாலிபை பற்றி எழுதப்படுகிறது, நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிதுமத் செய்தவர். நாற்பத்தி ரெண்டு வருஷம், சுப்ஹானல்லாஹ். மௌத்துடைய மரணப்படுக்கையில் இருக்கிறார், மரணப்படுக்கையில் இருக்கிறார். நபி வந்து கெஞ்சுறாங்க, சாச்சா கலிமா மட்டும் சொல்லுங்க, நான் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக வாதாடு. எவ்வளவு பெரிய பாக்கியம்! நீங்க வாழ்ந்த வாழ்க்கை பரவாயில்ல, தொலைஞ்சு போயிருச்சு, முடிஞ்சிருச்சு. நீங்க தீனை ஏற்றுக்கொள்ளல, இஸ்லாத்தை தழுவல்ல, இப்ப கண்ணை மூடி போறீங்க, செத்து தொலைய போறீங்க. இந்த சந்தர்ப்பத்திலேயாவது அந்த கலிமாவை சொல்லுங்க சாச்சா, நான் உங்களுக்காக வாதிடுகிறேன். பக்கத்தில் அபூ ஜஹில் இருந்தார், அபூ தாலிபுடைய கூட்டாளி. அல்லாஹ் பாதுகாக்கணும். அத்தர்கபு அன் மில்லத்தி அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தை மௌத்துக்கு பயந்து நீங்க புறக்கணிக்க போறீங்களா? கூட்டாளி பக்கத்துல அங்கல நபி, சுபஹானல்லாஹ். கூட்டாளியுடைய எஃபெக்ட் இருக்குதே ரொம்ப டேஞ்சரானது. உம்ம வாப்பட சொல்லையும் ஏற்க விடாது. உம்ம வாப்ப ஒரு பக்கம் வைங்க, ரசூலுல்லாஹ் பக்கத்துல இருந்து சொல்றான் கலிமாவை சொல்லுண்டு, கூட்டாளி சொல்றான் சொல்லாத என்று. இந்த நேரத்துல அவன் கூட்டாளிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பான். இந்த கூட்டாளிகளுக்கு அப்படி ஒரு பயங்கரமான ஒரு இணக்கத்தை, ஒரு பிணைப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அந்த நேரம் அவரு நான் அப்துல் முத்தலிபிட மார்க்கத்துல தான் இருக்கிறேன் என்று சொல்லி முடியத்தோடு செத்து போயிடுறாரு. கலிமா இல்ல. இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்களாக இருந்தாலும் உங்களுக்கு நாடியவர்களுக்கு ஹிதாயத்து கொடுக்க இயலாது. அல்லாஹ் நாடனும், அல்லாஹ் அருள் பார்வை பார்க்கணும். இவர் உங்களை விட கூட்டாளிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, அதனால் அவருக்கு ஹிதாயத்து கிடைக்கல. கண்ணியமான சகோதரர்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த இடத்துல உள்ள கூட்டாளிமார் கூட்டாளிமார் ஷேக் அரீஃபி அவர்கள் இருக்கிறாங்க, மாஷா அல்லாஹ் இன்னும் ஹயாத்தோடு இருக்கிறாங்க. அரபு உலகத்துல பிரபலியமான ஒரு ஹத்தீப் அவர்கள். அவர் ஒரு கிதாபுல எழுதுறாரு, ஒரு கூட்டாளிக்கு நடந்த விஷயத்தை எழுதுறாரு. ஒரு தாய் அவர்கள்ட்ட டெலிபோன் பண்ணி கனவுண்டுக்கு விளக்கம் கேட்கிறாங்க. முஸ்லிம்களோட கனவு வந்து ஹக்கானது. போல் பண்ணி ஒரு கனவுக்கு விளக்கம் கேட்கிறாங்க. என்ன கனவு உண்டா? சும்மா கண்ட கனவு கண்டா பிரச்சனை அல்ல. ஆனா சில கனவிக்கும் ஆச்சரியத்தோடு அந்த எலும்பினதுக்கு பின்னாலும் உள்ளத்துல திடு திடு திடுன்னு நிக்கும். அது மாதிரி ஒரு கனவு, இளம் வயசு மவுத் மகன் ஆக்சிடென்ட்ல மௌத்தா போறாரு. மௌத்தா போய் ரெண்டு நாள் அல்ல மூணாவது நாள் அந்த மௌத்துடைய மையத்துடைய தாய் கனவுல காண்றார். என்னாண்டா, அந்த மகன் வாலிப மகன் இருக்கிறாரே மௌத்தா போனவர், இவருடைய கபுர சூழ ஒரு நிர்வாணமான பெண்கள் எல்லாம் சேர்ந்து சிறுநீர் கழிக்கிற மாதிரி கனவுல கண்டார். ரொம்ப பயங்கரமான ஒரு கனவு. பின்னால் அந்த தாயிட்டு அவர் கேட்கிறார், உங்களோட மகன் பிரத்யேகமா என்னமாக தப்பு செய்யறாரா, தவறு செய்யறாரா? ஒன்றுமில்ல, அப்படி ஒன்றுமில்ல. அப்ப உங்களோட மகனோட பழகுற கூட்டாளிமார் யார் இருக்கிறாங்க, அவங்களோட நம்பரை கொஞ்சம் தாங்க. அந்த கூட்டாளிமாரை கூப்பிட்டு இவர் என்ன பாவத்தப்பா செஞ்சாரு, ரொம்ப பயங்கரமான ஒரு கனவு அல்லாஹ் தாய்க்கே காட்டியிருக்கிறானே, இவர் என்ன பாவத்தை செஞ்சார் என்று பார்த்தா மோசமான வீடியோ கிளிப்புகளை, அந்த மோசமான நிர்வாண வீடியோக்களை எடிட் பண்ணி இவர் என்ன செய்வார், கூட்டாளிமாருக்கு அனுப்புவார். அதுல அவர் விசேஷமா செஞ்சது என்னன்னா, உலகத்தில் உள்ள பிரபலியமான பெண்களுடைய தலையை எடுத்து நிர்வாண உடம்புகளை அதற்கு எடிட் பண்ணி அவர்கள் அந்த விபச்சாரத்துல ஈடுபடுற மாதிரி கிளிப்புகளை செய்து வலைத்தளங்கள்ல பதிவிட்டுட்டாரு. சொன்னாங்க, எத்தனை லட்சம் கோடி செலவழிச்சாலும் பரவாயில்லை, உன்னை நண்பனை நரகத்திலிருந்து பாதுகாக்கணும்டா அந்த வீடியோக்களை எல்லாம் அழிச்சிருங்க. எவ்வளவு ட்ரை பண்றாங்க, அதை அழிக்க முடியாது, அது அப்படியே ஊடுருவி போயிருச்சு. எழுதிட்டு கடைசியில எழுதுறாங்க, மனிதனே உங்கள்ட்ட கெஞ்சி நான் கேட்கிறேன், நீங்க மௌத்தா போனதற்கு பின்னால உங்களோட கபருக்கு வார சதக்கத்தும் ஜாரியான்ற ஒரு கதவை திறந்து வைக்காட்டி சும்மா போனாலும் பரவாயில்லை, நீங்க மௌத்தானதற்கு பின்னாலும் உங்களோட கபருக்கு வருகின்ற ஒரு பாவத்தை இந்த உலகத்துல வச்சுட்டு போயிடாது. இப்னு கையிமுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், பாவிகள்ல யார் பெரிய பாக்கியசாலி தெரியுமா? மன் மாத்தத் துனூபுஹு பி மௌத்திஹி, அவனுடைய மௌத்தோடு அவன் செஞ்ச பாவமும் செத்துரன். தயவு செஞ்சு பாவத்தை நீங்க அறிமுகப்படுத்தி நீங்க செத்து போயிட்டீங்க, மௌத்தாயிட்டீங்க, உங்களால் உருவாக்கப்பட்ட பாவம் இந்த மண்ணுக்கு மேலால் நடக்கிற காலம் எல்லாம் கபூர்ல கூட உங்களுக்கு நிம்மதி இல்லை. இன்னும் இன்னும் உங்களோட நரகத்துடைய காலமும் உங்களோட அதாபும் கூடிக்கொண்டே போ. காபீல் இருக்கிறாரே, உலகத்துல முதலாவது கொலை செஞ்சவர் அவர், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன். இன்று வரைக்கும் உலகத்துல எத்தனை கொலை நடக்குதோ, குர்ஆன் சொல்லுது, ஹதீஸ் சொல்லுது, அந்த கொலையில பங்கு அவருக்கு பெய்து கொண்டே இருக்கு. ஏன்னா அந்த கொலை என்ற பாவத்தை இந்த பூமியில அறிமுகம் செஞ்சவர் அவர். அதனால கண்ணியமான சகோதரர்களே, அன்பார்ந்த வாலிபர்களே, கெட்ட கூட்டாளி மாறி இருக்கிறாங்களே, டேஞ்சர் ஆனாங்க, அவங்கள லேசா பார்த்து அறிமுகம் பார்த்து படுத்திக் கொள்ளே. ஒருத்தர் பேசுறாரா, மச்சான் இன்றைக்கு நல்ல பயான் உண்டிக்குதான், கட்டாய நேரத்தோடு நீயும் ரெடியாக நானும் ரெடியாகிறேன். அல்லது இவர் அனுப்புற கிளிப் எல்லாம் நல்ல பயான்களும் நல்ல உபதேசங்களும் நல்ல கிராத்துகளும், சுபஹானல்லாஹ்.
நல்ல அமைப்புல இவர் தஷ்கீல் பண்றாரு, நல்ல வழியிலே இவர் வழிகாட்டுறாரு, நல்ல படிப்புல நல்ல தொழில இருக்கிறாரு. இவரை பார்த்த இவர் உண்மையான கூட்டாளி தான், இவரோட சேரும். நேரம் வைக்கிறாரு, தஹஜ்ஜத்துக்கு எத்தனை மணிக்கு எழுப்ப, சுபகுக்கு எத்தனை மணிக்கு எழுப்ப, எல்லாம் கேட்டு டைம் பண்ணி தஹஜ்ஜத்துக்கு சுபகுக்கு கால் பண்ணி இந்த மனிதனை நல்ல வழியில காட்டுறாரு என்று சொன்னா அஸ்ஸாஹிபு சாஹிப், கூட்டாளி என்றவர் இழுத்துக்கொண்டு போவார். அரபுல சொல்லப்படும் சாஹிப் என்றா இழுத்துட்டு போவாரு. ஒன்று சொர்க்கத்துல கொண்டு போய் துட்டுவாரு, இல்லாட்டி நரகத்துல தள்ளிடுவாரு. நீங்க பழகுற கூட்டாளி மாதிரி எப்படி என்று சொல்லி நீங்க முடிவெடுத்துக் கொள்ளும். இவர் உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவாரா, இவர்கிட்ட பின்னால போனா நரகத்துல தள்ளிடுவாரா? அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே எங்கட கூட்டாளிமார அழகாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளணும். பொதுவாக ஒரு மனிதன் செய்கின்ற தவறுகள் தப்புகள் இருக்கிறே, அது சாதாரணமாக அவர் ஆரம்பிக்கிற ஒரு சிகரெட்லையாக இருந்தாலும் சரி, அல்லது போதை பாவனையாக இருந்தாலும் சரி, அல்லது விபச்சாரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பாவத்தை ஒரு மனிதன் தனியே செய்ய மாட்டான். ஒரு கூட்டாளி பழக்கித்தான் அந்த பாவத்தை செய்வான். அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே கூட்டாளிமார்களை நாங்க மிச்சம் கவனமா பாதுகாத்துக் கொள்ளணும்.